சில தாந்தோன்றித்தனமாக சில உதிரிகள் விசிகா ஏன் இந்த கோரிக்கை வைக்கல, ஏன் சிபிஐ கேட்கல, ஏன் ஏன் வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடத்த வாங்கி கொடுக்கல, அப்படி பேசுபவர்கள் நடத்துகிற கூட்டத்துக்கு நாம ஏன் போகணும்? armstrong அவருடைய குடும்பத்தினர், மனைவி உட்ப அவங்களுடைய மனைவி உட்பட குடும்பத்தினர் அவருடைய உடலை வந்து பிஎஸ்பி ஆஃபீஸ்லேயே வந்து அடக்கம் பண்ணணும்னு கேட்குறாங்க, இந்த பெரம்பூர்லேயே. அதுக்கும் எங்கள் தலைவர் வந்து முயற்சி எடுக்கிறார். முயற்சி எடுத்து எனக்கு நான் பக்கத்தில் தான் இருக்கேன், சிஎம்முடைய பிஏ தினேஷ் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி சிஎம்கிட்ட பேசி அதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அமைச்சர் சேகர் பாபு கிட்ட பேசுகிறாரு. அதே போல் கார்ப்பரேஷன் அத்தாரிட்டிஸ் கிட்ட பேசுகிறாரு. பேசும்பொழுது அவங்க வந்து சட்ட விதிமுறைகளை காரணம் காட்டி அதை மறுக்கிறாங்க. நாங்கள் ஒரு கட்சிங்க, நாங்கள் நாலு எம்எல்ஏ வச்சுருக்கோம், ரெண்டு எம்பி வச்சுருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், லட்சியம், அமைப்பு, விதிமுறை, வந்து கிளைகள் என்று எல்லாமே இருக்குங்க. நாங்கள் ஏங்க ரஞ்சித்து நடத்துறது குறித்து யோசிக்கணும், கவலைப்படணும்? எங்களுக்கு செயல்பாடு இருக்குல்ல. எங்கள் கட்சிக்கும் ரஞ்சித்துக்கும் நீங்கள் ஈக்குவல் பண்ணி பேசுறதே தப்புன்ற நான்.
ஆரம்பத்துல சிபிஐ வேணும்னு சொன்னவங்க யாருமே இப்ப சிபிஐ வேணும் அப்படின்றத சொல்லல. அப்ப இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா தான் நடந்துகிட்டு இருக்கு ஆரம்பத்துல இருந்து அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக இப்போ வரையும் சரியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. பய வந்து பல பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. யாரையும் ஒரு சின்ன தொடர்பை கூட அவங்க விடுறதில்லை. வந்து சொல்லக்கூடாத செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரசு அதிகாரிகள்கிட்ட கூட, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கூட, சிறைத்துறை அதிகாரிகள்கிட்ட கூட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு சிறப்பான விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த விசாரணை வந்து டைவர்ட் ஆகிடக்கூடாது. armstrong கொலையில வந்து ஆருத்ராவை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. ஆருத்ராவை சம்பந்தப்படுத்தும் போது ராஜசேகர் வந்துடுறாரு, ஆர் கே சுரேஷ் வந்துடுறாரு, அந்த அமர் பிரசாத் ரெட்டி வந்துடுறாரு, அண்ணாமலையும் வந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே அந்த லிங்கோட அந்த கொலை நடைபெற்றிருந்தா அதை சிபிஐ சொல்லுமா?
சொந்த கை இல்ல, சொந்த புத்தி கிடையாது அப்படின்றத மென்ஷன் பண்ணி தான் திருமா பேசுறாரு.
ம் அதை எங்களை தானே சொல்றாங்க மறைமுகமா.
சோ யார் அப்படி சொன்னாங்க?
இதுல என்ன உங்களுக்கு டவுட் இருக்கு? அப்ப அப்படி பேசுறவங்க கூட நாங்கள் எப்படி சேர்ந்து நிற்க முடியும்? அது அவர்களுடைய என்ன சொல்றது, சிறுவித்தி புத்தின்னு தான் சொல்லணும். ஆர்வ கோளாறுகள் பேசுகிற சொல்லுகிற விமர்சனங்களுக்கு காது கொடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்களுக்கான இரங்கல் கூட்டம் ஒன்று அறிவிக்கிறாங்க. நீலம் சார்பாக ரஞ்சித் அவர்கள் அறிவிக்கிறாரு. அதற்கு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு. ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாரு. அந்த வீடியோல வந்து அந்த அந்த கூட்டத்துக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணாம பல பேர் வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து அறிவிக்கிறாங்க, அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் யாரும் போக வேண்டாம், கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. என்ன நோக்கம், எதனால போக வேண்டாம்னு சொல்றாரு? யார் அற்பர்கள்னு சொல்றாரு அதுல முதல்ல?
இந்த படுகொலை கடந்த அஞ்சாம் தேதி நடந்த உடனே சுற்றுப்பயணத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்த எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள் உடனடியாக வந்து அனைத்து பணிகளையும் ஒத்தி வச்சுட்டு விக்கிரவாண்டியில் இருந்தார். அப்போது உடனே சென்னைக்கு திரும்பி காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்கிட்ட பேசி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டு அன்று இரவு முழுக்க தூங்காமல் மறுநாள் காலையில் வந்து மருத்துவமனைக்கு வந்து அவர் மருத்துவமனைக்கு வரும்பொழுது அவருடைய உடலை வந்து ஏற்றிட்டாங்க. ஆறாம் தேதி காலையிலேயே நானே ஒம்பது மணிக்கு போயிட்டேன், எட்டு எட்டரை மணிக்கு போயிட்டேன். அவர் ஒரு ஒம்பது மணி பக்கத்தில் வந்துட்டார். அப்போ வந்து உடலை ஏற்றி டிஸ்பர்ஸ் பண்ணுறதுக்கு காவல்துறை ட்ரை பண்ணுது. உடனே கொண்டு போய் அடக்கம் பண்ண வச்சிடுறது எப்படியாவது கம்பல் பண்ணின்னு சொல்லி. எங்கள் தலைவர் போனதுனால தான் அது நடக்காமல் அந்த உடலுக்கு வந்து anjali செலுத்தி, அப்போ தான் ரஞ்சித்தும் வந்து anjali செலுத்தினார். அதை பார்த்துருப்பீங்க நீங்கள் மீடியாக்கள். anjali செலுத்திட்ட பிறகு உடல் வந்து
இல்ல, ரஞ்சித் அவர்கள் இரவுல இருந்தே இருக்காருன்னு நினைக்கிறேன். முன்னாடி நாள் நைட்டுமே.
anjali செலுத்தின சொல்கிறேன். அந்த அந்த நேரத்தில் எங்கள் தலைவர் வரும்போது பக்கத்தில் வந்து அவரும் anjali செலுத்தினார், பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து வந்த பிறகு சில கமோஷன்ஸ் ஏற்ப ஏற்படுற வந்து ஒரு சூழல் இருந்துச்சு. அங்கே ஆர்ப்பாட்டம், armstrong அவர்களுடைய இறப்புக்கு வந்து நீதி கேட்டு, படுகொலைக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துபவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி, உயர் அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமாக பேசி அந்த கமோஷன் ஏற்படாமல் தடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த உடல் எம்பாம் பண்ணாமல் இருந்துச்சு, இந்த பதப்படுத்தப்படாமல் இருந்தது. அந்த எம்பாம் பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பி அவர் ரெக்வஸ்ட் பண்ணி க கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி மறுபடியும் வந்து உடல் வந்து ஒரு ஐந்து மணி நேரம் எடுக்கும். அது மூன்றுலேருந்து ஐந்து மணி நேரம் எம்பாம் பண்ணுறதுக்கு. எம்பாம் பண்ணுறதுக்கு திருப்பி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு எம்பாம் பண்ணி அன்று இரவு தான் பாடி வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அப்புறம் அந்த இதில் வச்சாங்க, அந்த மைதானத்தில், பந்தர் கார்டன் அந்த பள்ளி மைதானத்தில். அந்த பள்ளி மைதானத்தில் வைக்கணுங்கிற பர்மிஷனும் எங்கள் தலைவர் வந்து சிஎம் ஆஃபீஸில் பேசுகிறாரு, சிஎம் கிட்டே பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து armstrong அவருடைய குடும்பத்தினர், மனைவி உட்ப அவங்களுடைய மனைவி உட்பட குடும்பத்தினர் அவருடைய உடலை வந்து bsp ஆஃபீஸ்லேயே வந்து அடக்கம் பண்ணணும்னு கேட்குறாங்க இந்த பெரம்பூர்லேயே. அதுக்கும் எங்கள் தலைவர் வந்து முயற்சி எடுக்கிறார். முயற்சி எடுத்து எனக்கு நான் பக்கத்தில் தான் இருக்கேன், சிஎம்முடைய பிஏ தினேஷ் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி சிஎம்கிட்ட பேசி அதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அமைச்சர் சேகர் பாபு கிட்ட பேசுகிறாரு. அதே போல் கார்ப்பரேஷன் அத்தாரிட்டிஸ்கிட்ட பேசுகிறார். பேசும்பொழுது அவங்க வந்து சட்ட விதிமுறைகளை காரணம் காட்டி அதை மறுக்கிறாங்க. என்ன சட்ட விதிமுறைகள்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்முடைய சொந்த இடத்துலையே ஒரு பாடியை வந்து புதைக்கணும், அடக்கம் பண்ணணும்னு சொன்னாக்கா அந்த இடம் பரியல் கிரவுண்டாக மாற்றப்படணும். அந்த இடம் வந்து இடுகாடாக சுடுகாடாக அறிவிக்கப்படணும். யாரால்? கார்ப்பரேஷனால் அறிவிக்கப்படணும். அப்படி அறிவிக்கப்படணும்னு சொன்னாக்கா அந்த இடத்தை, எந்த இடத்தை நாம் அடக்கம் செய்வதற்கு தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த இடத்தைக்கு பக்கத்தில் நூறு மீட்டர் வரையும் ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கக்கூடாது.
இது வந்து சட்டத்துல இருக்கு.
இது சட்டத்தில் இருக்குது.
ம்.
குடியிருப்பு பகுதி வந்து அங்கே இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருக்குது, அங்கே பக்கத்தில் பக்கத்தில் ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது, பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது, அதனால் அங்கே கொடுக்க முடியாதுன்னா அந்த சட்டத்தை கா காரணம் காட்டி அவங்க சொல்கிறாங்க.
எவ்வளவோ முயற்சி, மதியம் வரையும் வந்து அவர் முயற்சி பண்ணுறாரு. அதன் பிறகு தான் நீதிமன்றத்தை அணுகிறதுக்கும் அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறது தான் சரி, வந்து இந்த சட்ட விதிமுறைகளை சொல்கிறாங்க, நீங்கள் எப்படியா கோர்ட்டுக்கு போ போய் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அறிவித்து அறிவுறுத்தலின் பேர் தான் கோர்ட்டுக்கும் போகிறோம். கோர்ட்டு வந்து அதே சட்ட விதிமுறைகளை சொல்லி மறுத்துடுறாங்க. அதன் பிறகு தான் பொத்தூருங்கிற ஏரியாவில் இப்போ வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அது மட்டும் இல்லாமல் ம மறுநாள் நிகழ்ச்சிகளையும் ரத்து பண்ணிவிட்டு மறுநாள் Mayawati அவர்கள் வந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு இரங்கல் உரையாற்றி, ஒரு ஒரு உடன் பிறந்த தம்பி இழந்தால் என்ன ஒரு பதைப்பு, பதட்டம், என்ன ஒரு துக்கம், துயரம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு துயரத்தில் எங்கள் தலைவர் இருந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்து விடக்கூடாது. அப்போவே ஆறாம் தேதி காலையில் என்ன சொல்கிறாங்க, இரவே நாங்கள் வந்து எட்டு அக்யூஸ்டை பிடிச்சிட்டோம், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட எட்டு பேரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து ஏதோ எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷனையும் முடிச்சா மாதிரி சொல்லும் பொழுது, எங்கள் தலைவர் தான் மருத்துவமனையில் உடலை பார்த்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் யார், உண்மையான குற்றவாளிகள் யார், யார் பின்னிருந்து இயக்கியவர்கள், யார் இந்த கொலைக்கு என்ன காரணம், அந்த காரணத்தை கண்டறிந்து அந்த இயக்கியவர்களை, அதற்கு உதவி செய்தவர்களை, இது நடப்பதற்கு காரணமான மூல கர்த்தாக்களை விட்டுறக்கூடாது, எல்லாரும் சட்டத்தின் பிடியில் வந்து நிறுத்தப்பட்டு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறாரு, காவல்துறைக்கு கோரிக்கை விடுக்கிறாரு. இப்போ வரையும் இந்த நிமிடம் வரையும் அவர் அந்த சூழலிருந்து அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் தான் இருக்கிறார். அவர் மீது வந்து armstrong அண்ணனுக்கே வந்து அண்ணன் திருமா மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவருக்கு ஒரு தலைவர், இவர் ஒரு பிஎஸ்பியுடைய மாநில தலைவர், எங்கள் தலைவர் ஒரு கட்சியினுடைய தலைவர். அப்படி இருக்கும்போது ஒரு தலைவராக இருந்து கொண்டு எங்கள் கட்சி தலைவருக்கு, எங்கள் டாக்டர் எழுச்சி தமிழருக்கு அறுபதாவது மணி விழா, அறுபதாவது பிறந்த நாள் மணி விழாவை கொண்டாடியவர் armstrong அண்ணன். எங்கள் கட்சி தலைமையிடமான அம்பேத்கர் திடலுக்கே வந்து கேக்கு வெட்டி அவருக்கு மாலையிட்டு, எங்கள் தலைவருக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தி புத்தகங்களை வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் டிபேட்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விவாதங்கள் வந்து ஐந்து வால்யூமாக இருக்குது. அந்த ஐந்து வால்யூமாக அவருக்கு வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணவர் armstrong அண்ணன். அதுபோல் வந்து பரந்த மனப்பான்மை கொண்டவர் armstrong அண்ணன். ஒரு நம்ம ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் இன்னொரு தலைவர் எப்படி நம்ம பாராட்டுறது போற்றுறது என்பதெல்லாம் தாண்டி அவர் வந்து எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். எங்கள் தலைவர் எப்படி அனைவரையும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரோ, ஒரு அரசியல் நாகரிகத்திற்கு உதாரணமாக எங்கள் தலைவர் இருக்கிறாரோ, அதுபோல் இருப்பவர் தான் armstrong அண்ணனும். அப்படி வந்து ரெண்டு பேருக்கும் நெருக்கம் உண்டு. அப்போ அந்த இறப்பிலிருந்து, அந்த படுகொலையிலிருந்து மீள முடியாமல் அதற்காக போராடக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய ஒற்றை தலைவராக இன்னைக்கு வந்து இருக்கிறார் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர். அப்படி இருக்கும் பொழுது என்ன வந்து சில தாந்தோண்டித்தனமாக சில உதிரிகள் விசிகா ஏன் இந்த கோரிக்கை வைக்கல, ஏன் சிபிஐ கேட்கல, ஏன் ஏன் வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடத்த வாங்கி கொடுக்கல, இவங்க திமுகவுக்கு வந்து பயப்படுறாங்களா, திமுகவுடைய கூட்டணிக்காக இவங்க வாய மூடிட்டு இருக்காங்களா என்றெல்லாம் பேசுவது எந்த விதத்தில் சரி, எந்த விதத்தில் நியாயம்? அப்படி பேசுபவர்கள் நடத்துகிற கூட்டத்துக்கு நாம ஏன் போகணும்?
இல்ல, இப்ப இடையில உதிரிகள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா, வன்னியரசு அவர்களும் ட்வீட் போடும்போது அந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் போடுறாரு. என்ன அர்த்தம் அது?
உதிரினா ஒன்றும் இல்லை மேடம், ஒரு தனி ஆளாக இருந்துக்கிட்டு த ஒரு அரசியல் கட்சி என்பது ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு லட்சியம், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, அது விதிமுறைகள், பைலாசு எல்லாமும் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு மக்கள் திரள் இருக்கும், அதில் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா? இதுதான் அமைப்பு, ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ளே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக எதுக்கு எடுத்தாலும் வந்து விமர்சனம் செய்வது இருக்குல்ல. இப்போ எங்களை விமர்சனம் பண்ணுறவங்க இந்த விஷயத்தில் மட்டும் விமர்சனம் பண்ணல. இப்போ நான் இந்த விமர்சனம் பண்ணுற விஷயங்கள்லாம் நானும் சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், யார் யார் வந்து என்ன எழுதுறாங்கன்ட்டு. இவங்க எப்போதும் எங்களை வந்து வாழ்த்தியவர்கள் இல்லை, பாராட்டியவர்கள் இல்லை, போற்றியவர்கள் இல்லை, எங்கள் சரியான நிலைப்பாட்டை கூட ஆதரித்தவர்கள் இல்லை. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எந்த நல்ல விஷயம் நாங்கள் செஞ்சால் கூட அதில் ஏதாவது குறை கண்டுபிடிச்சி அதில் விமர்சனம் செய்ய வேண்டும் என்கிற அந்த கும்பல் தான் இன்றைக்கும் விமர்சனம் செய்கிறாங்க. அப்போ அது மாதிரி அமைப்பு சாராமல் தனி ஆளாக இருந்து கொண்டு ஏதோ ஒரு துறையில் இருந்து கொண்டு இது தப்பு அது தப்பு அப்படின்னு அரசியல் புரிதல் இல்லாமல் இந்த சமூகத்தினுடைய இயங்கு முறை குறித்து எந்த விதமான அறிதலுமே புரிதலும் இல்லாமல் பேசுவது இருக்குல்ல, அப்படி பேசுகிற நபர்கள் தான் உ உதிரிகள்னு நம்ம சொல்கிறோம்.
ஏன்னா thirumavalavan அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, அந்த கூட்டத்துக்கு யாராவது போறீங்க இல்ல மற்றவர்கள் நடத்தக்கூடிய இந்த இரங்கல் கூட்டத்துக்கு போறவங்க விசிகவினர் அப்படின்னா அந்த இடத்துல குழப்பம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ரஞ்சித் அவர்கள் அதே இரங்கல் கூட்டத்துல பேசும்போது கலவரம் பண்ணுவோம், அதனால போகாதீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க அப்படின்னா அவருடைய பேச்சையே ஆரம்பிக்கிறாரு. thirumavalavan அவர்கள் கல கலவரம்னு சொல்லவே இல்லையே, ஏன் அவர் அப்படி சொல்லணும்?
இல்லை, அது அவரை தான் கேட்கணும். ரஞ்சித் யாரை சொ குறிப்பிட்டு பேசுகிறாரு, எதுக்காக சொல்கிறாருன்னு அவரை தான் கேட்கணும். எங்களை பொறுத்தளவுங்க, நான் இப்போ ஒரு வேளை ரஞ்சித்தே வச்சுக்கோங்க, ஒரு ரஞ்சித்து ஒரு நல்ல நோக்கத்துக்காகவே இதை செய்கிறாருன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்
ஏன்னா நல்ல நோக்கத்துக்காக தான் பண்ணியிருக்காரு. armstrong அவர்களுக்கு நீலம் சார்பா ஒரு இரங்கல் கூட்டம் அப்படிங்கறத அவங்க யோசிச்சு வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை அப்படி அப்படி அப்படியே உங்கள் பார்வையே வச்சுக்கலாம்னு தான் நானும் சொல்கிறேன், அதை மாற்றி சொல்லலை. அப்போ அவர் வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு இந்தியாவின் தமிழகத்தின் இந்தியாவின் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த தேதியில் அவர் அவைலபிளாக இருக்கிறாரான்னு கேட்கணுமா இல்லையா? அவருக்கு நேரடியாக வந்து அழைப்பு கொடுக்கணுமா இல்லையா? இப்போ வந்து நான் பாட்டில் ஒரு தேதி அறிவிச்சிட்டு அதை நீங்கள் வாங்க அப்படின்னா அவர் பார்லிமெண்ட் போகிறாரு. என்னைக்கு இந்த கூட்டம் நடந்ததோ, ரஞ்சித் அவர்கள் நடத்தின கூட்டம் நடந்துச்சு, அன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற வந்து என்ன சொல்கிறது, பிரதமர் தலைமையில் மறுநாள் பாராளுமன்றம் கூடுது. அப்படி இருக்கும்போது எந்த இப்போ ஷெட்யூல்டும் வந்து தெரியாமல் திடீர்னு நம்ம அறிவிச்சுட்டு வரலை போகலை அப்படின்னு விமர்சிப்பது எந்த விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் சரி? அதனால் வந்து அவருக்கு நேரம் இல்லை, அவர் கலந்த ஆலோசித்து அவர் இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து எங்களை விமர்சி தேவையற்ற எந்த இந்த கா காரணத்தை பயன்படுத்தி திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு மோதலை உண்டு பண்ணும், அல்லது வந்து ஒரு கருத்து வேறுபாடை உண்டு பண்ணும், அல்லது விசிகாவை வந்து திட்டமிட்டு விமர்சிக்கணும், என்ன பண்ணுனாலும் அதுக்கு வந்து நாங்கள் விமர்சனம் தான் வைப்போம், அவதூறு தான் பரப்புவோம், ஏ வந்து நாங்கள் கிடைக்கிற நேரமெல்லாம் வந்து தலைவர் திருமாவளவன் நிலைப்பாட்டை எதிர்ப்போம்னு சொல்கிறவங்க எல்லாரும் நிறைய பேர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களை வச்சுக்கிட்டு அவங்க வந்து எங்களை திட்டினாங்கன்னா எங்கள் ஆட்கள் நாலு பேர் எந்திரிச்சு கேட்பான், அது தேவையற்ற பிரச்சனை வரும். அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது தானே.
ஜூலை இருபதாம் தேதி மூன்று மணிக்கு இந்த இரங்கல் கூட்டம் அறிவிக்கிறாங்க நீலம் சார்பா. அதே ஜூலை இருபதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா ஜூம் இணைய வழித்தளத்துல வந்து நடக்கும் thirumavalavan திருமாவர்களுடைய தலைமையில அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வந்து மாவட்ட கூட்ட அந்த இரங்கல் கூட்டத்துல கலந்துக்க கூடாதுன்னு திருமா சொல்றாரு. அதே மூன்று மணிக்கு அங்க யாரும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லைங்க, அன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் நடத்துவது என்று முன்பே தீர்மானிக்கப்பட்டது. ரஞ்சித் அவர்கள் அறிவித்த பிறகு இல்லை இல்லை
இல்ல அவருக்கு நேரம் இல்ல, அவர் அங்க பார்லிமெண்ட்ரி அனைத்து கட்சி கூட்ட மீட்டிங்காக போயிருந்தாருன்னு சொன்னீங்க.
இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை நான் சொல்கிறேன். இதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்பே அன்னைக்கு அந்த தேதி என்ன, இருபதாம் தேதி இருபதாம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும்.
இருபது
மாவட்ட செயலாளர் எல்லாரும் சென்னையில் அம்பேத்கர் திடல், எங்கள் கட்சியோட தலைமையகமான அம்பேத்கர் திடலில் இருக்கிற அரங்கத்தில் நடைபெறும்னு அறிவிச்சாச்சு. நேரடியாலாம் வந்து தலைவர் இருந்து கூட்டத்தை நடத்துகிற மாதிரி, புரியுதுங்களா? அப்புறம் திடீர்னு அனைத்து கட்சி கூட்டம் இருக்குது, பார்லிமெண்ட் தொடங்குதுங்கிற அறிவிப்பு வந்த உடனே தான் அந்த கூட்டத்தை வந்து நேரடியாக யாரும் வர வேண்டாம், நீங்கள் எல்லாம் அங்கங்கே இருங்க, நான் டெல்லிக்கு போயிடுறேன், டெல்லிக்கு போயிடுவேன், டெல்லியிலேருந்து ஜூம் மீட்டிங்காக நம்ம நடத்திக்கணும்னு சொன்னார். இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. ரஞ்சித் மீட்டிங்காக திட்டமிடப்பட்டதோ அல்லது அதற்காக கூட்டம் அவர் நடத்துகிற அதே நேரத்தில் நாங்கள் ஜூம் மீட்டிங் நடத்தி யாரையும் போக விடாமல் கட்டுப்படுத்தணும் அல்லது அந்த கூட்டத்துக்கு டிஸ்டர்ப் வரணுங்கிறதெல்லாம் எங்க ஏங்க நாங்கள் ஒரு கட்சிங்க, நாங்கள் நாலு எம்எல்ஏ வச்சுருக்கோம், ரெண்டு எம்பி வச்சுருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், லட்சியம், அமைப்பு, விதிமுறை, வந்து கிளைகள் என்று எல்லாமே இருக்குங்க. நாங்கள் ஏங்க ரஞ்சித்து நடத்துறது குறித்து யோசிக்கணும், கவலைப்படணும்? எங்களுக்கு செயல்பாடு இருக்குல்ல. அவர் வந்து என்ன, அதை தான் திருப்பியும் கேட்குறேன், அவர் உண்மையிலேயே நாங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாருன்னா இங்கே என்ன ப்ரோக்ராம் நடக்குது, விசிகாவில் அன்றைக்கி ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா, தலைவர் இங்கே அவைலபிளாக இருக்கிறாரா அப்படின்னு அவர் தான் பார்த்துருக்கணும். இந்த கேள்வியை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் வந்து எங்கள் கட்சிக்கும் ரஞ்சித்துக்கும் நீங்கள் ஈக்குவல் பண்ணி பேசுகிறதே தப்புன்ற நான், ரைட்டுங்களா? அவர் ஒரு சினிமா இயக்குனர், அவர் நல்ல கருத்துக்களை வந்து சாதி ஒழிப்பு கருத்துக்களை, அம்பேத்கர் கருத்துக்களை சினிமாவில் வைக்கிறார், வெளியிலையும் பேசுகிறாரு. அந்த அளவில் நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். எங்கள் நிலைப்பாடும் அவர் நிலைப்பாடும் ஒன்றா இருக்கணும் அவங்க அவசியம் கிடையாது. அவர் நடத்தினா நாங்கள் அந்த நேரத்தில் நடத்தக்கூடாதுங்கிறது ஒன்றும் கிடையாது. நாங்கள் நடத்துறது எப்போ அறிவிச்சோன்னா அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அந்த கூட்டம் உண்டுன்னு அறிவிச்சிட்டோம். கூட்டம் நேரடியாக நடக்கிற அரங்க கூட்டங்கிறது மாறி ஜூம் கூட்டமாக மாறுனுச்சு, அவ்வளோதானே ஒழிய ஏ இருபதாம் தேதி என்பது முன்பே அறிவிக்கப்பட்டது.
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கு. ஆனா மக்கள் பிரச்சனை அப்படின்ட்டு வரும்போது, ஒரு armstrong அவர்கள் மாதிரியான ஒரு தலைவருக்கு பிரச்சனை அப்படின்ட்டு வரும்போது அந்த இடத்துல எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருக்கணும். அதை தான் நாங்க சொன்னோம். நாங்க என்னைக்குமே உங்களுக்கு எதிராக நிக்க மாட்டோம் அண்ணா, நாங்க உங்க கூடவே இருப்போம் அப்படின்ட்டு ரஞ்சித் அவர்கள் அதுல பேசுறாருல்ல, திருமாவை கோட் பண்ணி தானே பேசுறாரு கடைசியில முடிக்கும் போது.
திருப்பியும் கேட்குறேன், ஒன்றிணைஞ்சிருக்கணும்னா எப்படி ஒன்றிணைப்பது? நீங்கள் ஒன்று அறிவிச்சிட்டு அதுக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் எப்படி வருவாங்க? நாங்கள் ஒரு திருப்பியும் நான் அதை தான் சொல்கிறேன். ஏ நாங்கள் என்ன ப்ரோக்ராம் வச்சுருக்கிறோம், எங்கள் கட்சி என்ன வந்து எங்கள் தலைவர் இங்கே இருக்கிறாரா இல்லையா, அவருக்கு என்ன பிஸியாக இருக்காரா, அன்னைக்கு அவர் ஏதாவது மீட்டிங் வச்சுருக்காரா என்றெல்லாம் பார்த்து நீங்கள் அழைப்பது தான் நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒருங்கிணைக்கிறதா அர்த்தம். அண்ணன் thirumavalavan வரணும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, அவர் காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறீங்க, செல்வ பெருந்தகை வரணும்னு நினைக்கிறீங்க, ஜெகன்மூர்த்தி அண்ணன் வரணும்னு நினைக்கிறீங்க, bsp தலைவர்கள் இதர வந்து அம்பேத்கரிய பெரியாரிய இயக்க தலைவர்கள்லாம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ அவங்களுக்கான எல்லாருக்கும் ஏற்புடைய ஒரு தேதியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக நீங்கள் பத்து நாள் இருபது நாள் எடுத்துக்கணும்னு சொல்ல, ஜஸ்ட்டு அவைலபிளாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, உங்கள் கூட யார் நிற்கிறாங்க, உங்கள் கருத்து என்ன முத. இப்போ எங்கள் கருத்து என்ன, உங்கள் கருத்து என்ன? நாங்கள் வந்து சிபிஐ வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணலை, அதை டிமாண்ட் பண்ணலை எங்கள் தலைவர் சொல்கிறாரு. காரணம், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை சிபிசிஐடி வந்து மிகச்சிறப்பாக இப்படி ஒரு விசாரணை இதுவரையும் நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை வந்து டைவர்ட் ஆகிடக்கூடாது. இப்போ சிபிஐ போனால் நாங்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறோம். சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள் வந்து பாஜகவினுடைய கைக்கூலியாக இருக்கிறது, அவர்கள் சொற்படி நடக்கிறது, ம ஒன்றிய அரசை ஆட்சி நடத்துகிற அந்த கட்சியினுடைய சொற்படி நடத்துகிறதுன்னு சொல்கிறோம். இந்த armstrong கொலையில் வந்து ஆருத்ராவை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க. ஆருத்ராவை சம்மந்தப்படுத்தும் போது ராஜசேகர் வந்துடுறாரு, ஆர் கே சுரேஷ் வந்துடுறாரு, அந்த அமர் பிரசாத் ரெட்டி வந்துடுறாரு, அண்ணாமலை வந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே அந்த லிங்கோட அந்த கொலை நடைபெற்றிருந்தா அதை சிபிஐ சொல்லுமா? உடனடியாக பேசப்பட்ட தகவல் தானே இது, க வந்து செய்தி தானே இது. அப்படி இருக்கும் பொழுது நேர்மையாக ஒரு விசாரணை நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது, சரியாக விசாரணை போய் இருக்கும்போது சி நாம் வந்து அதையும் விட்டுவிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். இதில் ஏதாவது லேக்குனா இருந்தால் தானே நம்ம கேட்கணும், டிமாண்ட் பண்ணணும். லேக்குனா இல்லைங்கிறப்போ நாம ஏன் வேறு டிமாண்டை வைக்கணும்?
இல்ல, அப்ப இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா போயிட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஆரம்பத்துல சிபிஐ வேணும்னு சொன்னவங்க யாருமே இப்ப சிபிஐ வேணும் அப்படின்றத சொல்லல. அப்ப இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா தான் நடந்துகிட்டு இருக்கு ஆரம்பத்துல இருந்து அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இப்போ வரையும் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பய வந்து பல பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. யாரையும் ஒரு சின்ன தொடர்பை கூட அவங்க விடுறதில்ல. இன்னைக்கு இப்போ திரு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெயர்கள் வந்துக்கிட்டே பாருங்க. இப்போ வந்து அவர் பேர் என்ன, ஆற்காடு சுரேஷ்னு தொடங்கி அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சலன்றாங்க, மலர் கொடின்றாங்க, ஹரிஹரன் வக்கீலுன்றாங்க, ஹரிதரன் வக்கீல்ன்றாங்க, சம்போ செந்தில்னு சொல்கிறாங்க, இப்போ வந்து சீசிங் ராஜான்னு சொல்கிறாங்க. இப்போ அது சம்மந்தப்பட்ட இன்னும் சொல்லப்போனால் சிறைத்துறையில் உள்ளவங்களையெல்லாம் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அரசு அதிகாரிகள்கிட்ட கூட விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணா வந்து சொல்லக்கூடாத செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரசு அதிகாரிகள்கிட்ட கூட, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கூட, சிறைத்துறை அதிகாரிகள்கிட்ட கூட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு சிறப்பான விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது நாம ஏன் மாற்றி கேட்கணும்? இப்போ சரியாக தான் இதுவரை போயிட்டு இருக்குங்கிறது தான் எங்கள் கருத்து.
சொந்த கை இல்ல, சொந்த புத்தி கிடையாது அப்படின்றத மென்ஷன் பண்ணி தான் திருமா பேசுறாரு.
ம் அதை எங்களை தானே சொல்கிறாங்க மறைமுகமாக.
சோ யார் அப்படி சொன்னாங்க?
இதில் என்ன உங்களுக்கு டவுட் இருக்குது? அப்போ அப்படி பேசுகிறவங்க கூட நாங்கள் எப்படி சேர்ந்து நிற்க முடியும்? அப்படி வந்து எங்களை வந்து மறைமுக யாரை சொல்கிறாங்கன்னு தெரியாதாங்க. அது அவர்களுடைய என்ன சொல்கிறது, சிறுவித்தி புத்தின்னு தான் சொல்லணும். என்ன சொல்ல, ஆர்வ கோளாறுகள் பேசுகிற சொல்லுகிற விமர்சனங்களுக்கு காது கொடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
ரஞ்சித் அவர்கள் அந்த மேடையில பேசும்போது எங்களை ஆர் எஸ் எஸ்ன்னு குறிப்பிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாரு. ஸோ thirumavalavan அவர்கள் எப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறாரோ, armstrong அவர்கள் எப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசினாரோ, அதே மாதிரிதான் ரஞ்சித் அவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குறிப்பா அவருடைய திரைப்படங்கள் முதற்கொண்டு எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரு ஒரு ஆர் எஸ் எஸ் காரரா சித்தரிக்கிறது, பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு பாக்குறீங்க?
அதாவது நாங்கள் வந்து அவரை வந்து நேரடியாக அப்படியெல்லாம் சொல்லலை. அம்பேத்கரையும் டாக்டர் அம்பேத்கருடைய கருத்து குறித்து எங்கள் தலைவர் சமீபத்தில் பேசியிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி சொல்கிறேன். அதாவது பொது சமூகத்தோடு இணைந்து கொள்வதற்கான போராட்டம் தான் அம்பேத்கர் நடத்தின போராட்டம், பெரியார் நடத்தின போராட்டம், இன்றைக்கு எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிற போராட்டம். எங்களை ஒதுக்கி வைக்காதீங்க, எங்களை தீண்டத்தகாதன்னு சொல்லாதீங்க, எங்கள் கோயில் நுழையிறதுக்கு அனுமதியை மறுக்காதீங்க, பொது கிணத்துல தண்ணி எடுப்பதற்கு எங்களை அனுமதியுங்கள், கோவிலிற்குள் எங்களை உங்களைப் போல அனுமதியுங்கள், சாலைகள் நடப்பதற்கு உங்களைப் போல அனுமதியுங்கள். சரிங்களா? இந்த போராட்டம் என்பதே நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் உங்களைப் போல அனைத்து உரிமைகளும் கொண்ட ஒரு உரிமை படைத்தவர்கள் தான் என்று சொல்வதற்கான போராட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு. பொது சமூகத்தோடு மெயின் ஸ்ட்ரீமோடு இணைஞ்சு இந்த மக்களும் மதிக்கப்பட வேண்டும், இவர்களுக்கும் அனைத்து வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் போராட்டம். அப்படி இருக்கும் பொழுது தலித்துகள் மட்டும் தனியாக இருக்கணும், வந்து நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க, நீ அப்படியெல்லாம் பேசுறது இருக்குல்ல, அது வந்து அம்பேத்கரியத்துக்கே எதிரானது, அம்பேத்கர் கொள்கைக்கே கருத்துக்கே எதிரானது. இது புரிந்து கொள்ளாத, அம்பேத்கரியத்தை அறியாத, புரியாத ஒரு உணர்ச்சி வயப்பட்டவர்கள் பேசுகிற பேச்சு. அதை நாங்கள் வந்து சுட்டி காட்டியிருக்காரு எங்கள் தலைவரை தவிர யாரையும் நாங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் நேரடியாக நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கலாம். பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடு என்ன? எல்லா சாதியும் தனித்தனியாக இருக்கணும். தேவர்களுக்கு தனி சங்கங்கள் இருக்கணும், செட்டியார்களுக்கு தனி சங்கங்கள் இருக்கணும், ரெட்டியார்களுக்கு தனி சங்கங்கள் இருக்கணும், பல்லர்களுக்கு தனி சங்கங்கள் இருக்கணும், பறையர்களுக்கு தனி சங்கங்கள் இருக்கணும், இவங்க எல்லாம் தனித்தனி அமைப்பாக இருக்கணும், இங்கே யாரும் ஒன்று சேரக்கூடாது என்று சாதி அடிப்படையில் மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி அவரவர்களை கூர்திட்டி அந்த வந்து பகையை வைத்து கொள்வது, தனித்தனியாக மக்கள் சமூகத்தை பிளவுபடுத்துவது என்பதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் நோக்கம். அந்த நோக்கத்துக்கு உடன் போகிறது போல யாரு கருத்து இருந்தாலும் அப்படிதான் யோசிக்க தோணும். பறையர் சங்கம் வச்சு நடத்துறது தான் சரி, அருந்ததி சங்கம் வச்சு நடத்துறது தான் சரி, தேவர் சங்கம் வச்சு நடத்துறது தான் சரி என்பது வந்து எப்படி சாதி ஒழிப்புக்கோ அல்லது சமூக ஒற்றுமைக்கோ சமத்துவத்துக்கோ இட்டு செல்லும். அப்படி வச்சுக்கணும்னு சொல்வது ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அந்த கருத்தை ரெப்ரசன்ட் பண்ணவங்க அதனுடைய கைக்கூலிகளாக இருக்கலாம் என்கிற சந்தேகம் ஏன் வராது?
இல்ல, இந்த சந்தேகம் வந்து நீங்க நீங்க சொல்ற சந்தேகத்தை ஒரு பக்கம் பார்த்தோம்னா இது அம்பேத்கரியமே கிடையாது அப்படிங்கிறதுக்கும் இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை அப்படின்ட்டு நம்ம விமர்சிக்கிறதுலயே ஒரு பக்குவம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா, என்ன பக்கம் இல்லை? நாங்கள் என்ன பக்குவத்தை தாண்டி விமர்சிச்சிருக்கிறோம்? தமிழ் தேசியம்ங்கிற பெயரில் வந்து திராவிட இயக்கத்தை வந்து விமர்சிப்பவர்கள் கூட நாங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்தை தான் அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்கிறோம். ஜாதி சங்கங்கள் வேணும், சாதியாக தனிச்சு நிற்கணும், சாதியாக தனிச்சு இயங்கணும்னு சொல்லுவதும் ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்து தான். அப்போ அதை நாங்கள் ஏன் விமர்சிக்க கூடாது? ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்தை ஏன் நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்குறோம். நீங்களே ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லலை, ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்துக்கு வலு சேர்க்கறது உங்கள் கருத்து, ஆர்எஸ்எஸ் நோக்கத்திற்கு வலு சேர்க்கிறது உங்களுக்கு கருத்து. இதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.